இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டைமிங், பக்காவான டைமிங்லாம் இவங்க வந்து இந்த ட்வீட்டே போட்டிருக்கிறாங்க. அதாவது பத்து நாற்பது கரெக்டாக ட்வீட் வந்த டைம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் கிட்ட இருந்து. என்னடா இது திடீர்னு ட்ரெய்லருக்கு ஏதாவது அப்டேட் அப்படி இப்படின்னு சொல்லலாம்னு நினச்சோம். Vidaamuyarchi அப்டேட்டாக தான் இருக்கும், ஏன்னா லைக்கா போட்டிருக்கிறாங்க, கண்டிப்பாக அதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லருக்கு இந்த டைமில் வருதுன்னு சொல்லுவாங்கன்னு தான் நினச்சோம். பட் ஆனால் சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. Wish everyone happy and joyous new year. ஒரு ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினாலையும் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்னாலையும் Vidaamuyarchi வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாதுன்னு போட்டாங்க. அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹார்ட் பிரேக் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா இதுதான்டா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அடுத்து வர வர அவங்களுக்கு அப்டேட்டு தரமாக வந்தது. இப்போ புகைப்படம் போதும் அப்படின்ற சொல்கிற லெவலுக்குள்ள இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்த டீசராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பயங்கரமாக இருந்தது. போக தலை பொங்கல் இந்த தடவை கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ யார் வருவாங்க? ஒருவேளை குட் பேட் அக்லி வரப்போதான். ஏன்னா குட் பேட் அக்லி வந்து ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் முடிஞ்சிச்சு. பட் அப்படி இருந்தாலுமே வந்து எப்படி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது சாத்தியமே இல்லை. இப்போ வந்து கேம் சேஞ்சரும் வணங்கானும் தான் வந்து போட்டியாக இருக்க போகுது அப்படின்னு இருக்கிறப்போ Vidaamuyarchi இந்த இடத்துல போஸ்ட்போன் ஆனது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஹார்ட் பிரேக் தான். ஸோ கடைசியாக ஒரு லைன் இருக்குது, the wait will be worth it அப்படின்ற ஒரு ஒரு இது லைன் தான். ஆனால் அது வந்து யாருக்கு அப்படின்றது தெரில. Still the wait continues, thank you for everything அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபேன்ஸ் எல்லாமே வந்து ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள ஹார்ட் பிரேக்கிங் அனதர் மூமெண்ட் வந்து போட்டு விட்டாங்க Lyca Production. ஸோ இதை பற்றி உங்களோட தாட்ஸ் எதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க.